வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு. மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ். டெலிமார்க்கெட்டிங் 15,000 ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன்பணம் செலுத்துதல் எங்களது சேவையாகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன், பாருங்கள். இதுதாங்க அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இது வந்து கபர்டு கார் பார்க்கிங். இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி. இதில் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. இது வந்து அடுக்குமாடிங்க. இந்த அடுக்குமாடியில் ஒன்று ஏலத்துக்கு வந்திருக்கு. அதாவது என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது இதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம், கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கிடலாம், இல்லைன்னா சொந்த பயன்பாட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம். அதாவது வீடாகவும் நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் அப்படி இல்லைன்னா கமர்ஷியலுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். ரெண்டாவது தளம் செகண்ட் ஃப்ளோரு சைதாப்பேட்டையில் இருக்குது, சென்னை. சாவி பேங்கில் இருக்குது. அதனால் வாங்கினோன்னா உள்ளே நீங்கள் குடிபெயரலாம். ஏல விலை வந்து 39,95,000. ஏல தேதி 28 மார்ச் 2025. அடுக்குமாடி ஏலத்து வந்திருக்கு. நீங்கள் அதை குடியிருப்பு அல்லது வணிக பயன்பாட்டுக்கு பயன்படுத்தலாம். 2 செகண்ட் ஃப்ளோர் சைதாப்பேட்டை சென்னை. சாவி வங்கியில் உள்ளது. ஏல விலை 39,95,000. ஏல தேதி 28 மார்ச் 2025. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நண்பா, இந்த வீடியோவிற்கு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே தெரியும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் பண்ணால் தான், அந்த வீடியோவை லைக் பண்ணால் தான் உங்களுக்கு கூகுள் வந்து ஃப்ரெஷ்ஷாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும், நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது. அதனால் மறக்காமல் நமது சேனலை வந்து சேனல் உள்ள வீடியோவை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள்.
வங்கி வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், அப்புறம் வங்கி சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதை என்கிட்ட இலவச ஆலோசனை பெறலாம். அதுக்காக நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக் எங்கள் பட்டனை அமுக்கினா மட்டும் நான் என்னுடைய புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.